நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா படியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். செவ்வந்தி விவகாரத்தில் அனுர விடுத்த மிக ரகசிய உத்தரவு. ஜே.கே. பாயின் நண்பரிடமிருந்து கசிந்த அதிர்ச்சியூட்டும் ஒலிப்பதிவு. ரணில் சஜித் கூட்டணி குறித்து பிரபு எம்பி வெளியிட்ட கருத்து. சுவிஸ் தூதுவரை சந்தித்து கலந்துரையாடிய ஸ்ரீதரன் எம்பி. அரசாங்கத்தின் போலி பிரச்சாரம், பலாலியில் அமைக்கப்படும் இராணுவத்தின் மருத்துவ முகாம். இசாரா செவ்வந்தி கைதில் இலங்கை போலீசார் இல்லையா? நேபாள ஊடகங்கள் வெளியிட்ட தகவல். மக்களை தவறாக வழிநடத்த வேண்டாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ முகப்பக்கத்தில் அவர் பதிவொன்றையும் வெளியிட்டுள்ளார். அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடகத்திற்கு தமிழரசுக் கட்சி குறித்த கருத்தொன்றை வழங்கியிருந்தார். அதாவது தமிழரசுக் கட்சியின் செயலாளர் சுமந்திரன் தான் தயாரித்த ஐக்கிய ராச்சிய அரசியலமைப்பை வென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு திணித்து அதனை யாரும் எதிர்பார்க்காமல் நடைமுறைப்படுத்த முயல்கின்றார். இந்த நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாவது இதனை எதிர்க்கின்ற வகையில் செயல்படுவோம். அத்தோடு அதற்கு துணை போகும் வகையிலும் மற்றும் ஏக்கிய ராச்சியத்தை நிறுவுவதற்கும் அவர்கள் வாய்ப்பு வழங்கக்கூடாது என தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் முகமாகவே சுமந்திரன் குறித்த பதிவை முகப்புத்தகத்தில் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள சுமந்திரன், தற்போதைய அரசியலமைப்பில் ஒற்றையாட்சிக்கு நிகரான சிங்கள சொல்லாக பாவிக்கப்பட்டிருப்பது ஏக்கிய ராஜ்ய எனும் சொல். இந்த நிலையில் நாங்கள் தயாரித்த வரைவில் பயன்படுத்தப்பட்டிருப்பது ஏக்கிய ராஜ்ய எனும் சொல். இந்த வரைவில் மூன்று மொழிகளிலும் நாங்கள் ஒரே சொற்றொடரைத்தான் பயன்படுத்தியிருந்தோம். இந்த விடயங்களை தெளிவாக விளங்காமல் ஐக்கிய ராச்சியத்திற்கு இணங்கிவிட்டார்கள், ஐக்கிய ராச்சியத்துக்கு இணங்கிவிட்டார்கள் என தெரிவித்து எந்த பயனும் இல்லை. தமிழ் மக்களுக்கு இதனை விளங்கப்படுத்துவது கடினம். ஒற்றையாட்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் சமஷ்டிக்குரிய அரசு என பெயர் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நிர்பந்திக்கவில்லை. தந்தை செல்வாவின் வழியும் அது அல்ல. அவர் கைச்சாத்திட்ட ஒப்பந்தங்கள் ஒன்றிலும் சமஷ்டி என்ற சொல் உபயோகிக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். தான் காதலித்தது செவ்வந்தியை அல்ல, லமினி என்பவரைத்தான் காதலித்தேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்துரைத்த அவர், பாதாள உலகில் தொடர்புடையவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதையும் போலீசார் கவனிக்க வேண்டும். அது போலீசாரின் பொறுப்பு.
ஒரு குழு திருடர்களுக்காக 17 கடவுச்சீட்டுகளை உருவாக்கி நாட்டை விட்டு வெளியேற்றியதாக போலீசாருக்கு பொறுப்பான பிரதியமைச்சர் கூறினார். அப்படியானால் இந்த செயலாளர் யார்? இந்த தகவலை போலீசாருக்கு பொறுப்பான அமைச்சருக்கு கொடுத்தது யார்? இதை உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு போலீசாருக்கு பொறுப்பான அமைச்சருக்கு உள்ளது. வெளியேறிய மக்களில் பாதாள உலகத்தைச் சேர்ந்தவர்கள் இருந்திருக்க வேண்டும். எனவே போலீஸ் துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் 323 கொள்கலன்கள் தப்பியது போலவே பாதாள உலகத்தைச் சேர்ந்த ஒரு குழுவும் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றதா என்ற கேள்வி இந்த நேரத்தில் எழுகின்றது. அரசாங்கத்தில் சிலர் நீதிமன்ற உத்தரவுகளை ஏன் ஏற்க வேண்டும் என்று சொல்லும் நிலையை அடைந்து விட்டனர். இதிலிருந்து அமைப்பு மாற்றம் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது என்பது தெளிவாகின்றது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா அணுசக்தி வலு அபிவிருத்திக்கு இலங்கையுடன் ஒத்துழைக்க ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இதற்கு முன்னர் ரஷ்யா, சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளும் இதற்கு விருப்பம் தெரிவித்திருந்தன. ஆனால் ஜனாதிபதி அனுர அரசநாயக்க தலைமையிலான அரசு அத்தகைய எந்த ஒரு திட்டத்தையும் முன்னெடுக்க இன்னும் தயாராக இல்லை என உள்ளக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவும் பல ஆண்டுகளாக அணுசக்தி திட்டங்களில் முதலீடு செய்ய இலங்கை அரசாங்கங்களுக்கு அழுத்தம் கொடுத்து வந்தது. ரஷ்ய தூதர் லெவன் எஸ் தாகரியான் சமீபத்தில் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியை சந்தித்து இலங்கை அணுசக்தி ஆணையத்தின் பிரதிநிதிகள் முன்னிலையில் இந்த திட்டத்தை மீண்டும் ஒருமுறை பேச்சுவார்த்தை நடத்தினார். அணுசக்தி திட்டத்திற்காக எந்த ஒரு தரப்பினருடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது போன்ற எந்த ஒரு உறுதியான நடவடிக்கைகளையும் எடுக்க இலங்கை இன்னும் தயாராக இல்லை என்று அமைச்சர் தூதுக்குழுவிடம் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையில் இலங்கை அணுசக்தி ஆணையம் இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்துள்ளது. தமிழ் மக்களுக்கு குறைந்தபட்ச அதிகாரத்தை வழங்குகின்ற மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் முன்வர வேண்டும் என ஜனநாயக கூட்டணியின் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை வலியுறுத்தியுள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது மாகாண சபைக்கான தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும், மாகாண சபைக்காக உரித்தாக்கப்பட்ட 1988ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அதிகாரங்கள் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும், தொடர்ச்சியாக மாகாண சபையினுடைய அதிகாரங்களில் அதிகம் அக்கறை கொண்ட அது தொடர்பான நிபுணத்துவங்களை கொண்டவர்களை முன்னிறுத்தி அவர்களை வைத்து அவர்களை வளவாளர்களாக கொண்டு நாங்கள் கருத்தரங்குகளை நடத்தி வருகின்றோம். யாழ்ப்பாணத்திலும் வவுனியாவிலும் அதனைத் தொடர்ந்து திருகோணமலையிலும் அவ்வாறான கருத்தரங்குகள் என்பது நடத்தப்பட்டது.
தொடர்ந்தும் ஏனைய மாவட்டங்களிலும் அவ்வாறான கருத்தரங்குகள் என்பது நடப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றது. அதே சமயம் இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது தனியான ஒரு கட்சி அல்ல, அது பல கட்சிகளின் கூட்டு. ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, டெலோ, புலட் போன்ற அமைப்புகளுடன் சமத்துவ கட்சி மற்றும் ஜனநாயக போராளிகள் இணைந்து அது ஒரு கூட்டமைப்பாக, கூட்டணியாக, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இயங்கி வருகின்றது. ஆகவே நாங்கள் தமிழ் கட்சிகளில் நாங்கள் மாத்திரமல்லாமல் தமிழரசு கட்சியும் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு தனது ஆதரவை தெரிவித்திருக்கின்றது. வவுனியாவில் நடந்த எமது மகாநாட்டின் பொழுது தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் திரு சுமந்திரன், கட்சியினுடைய முன்னாள் செயலாளர் திரு சத்தியலிங்கம் போன்றோர் கலந்து கொண்டு அவர்களும் இதற்கு ஆதரவாக அங்கு உரையாற்றியிருந்தார்கள். ஆகவே இப்பொழுது நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர்ந்த ஏனைய கட்சிகள் அனைத்தும் இணைந்து இந்த மாகாண சபை தேர்தல்கள் உடனடியாக வைக்கப்பட வேண்டும் எனவும், மாகாண சபைக்கு உரித்தான அதிகாரங்கள் முழுமையாகவும் சரியான முறையிலும் நிறைவேற்றப்பட வேண்டும், அமுல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது நேற்றைய தினமும் அதற்கு முன்னரும் கூட தொடர்ச்சியான சில குற்றச்சாட்டுக்களை அவர்கள் முன்வைத்து வருகின்றார்கள். முக்கியமாக நாங்கள் எமக்கும் அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட புரிந்துணர்வை நாங்கள் மீறி வருவதாகவும், 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்தும்படி நாங்கள் கேட்கின்றோம் என்றும், ஒற்றை ஆட்சிக்குள் அதிகார பகிர்வுகள் சாத்தியமில்லை, அதனை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்றும், சமஷ்டி தான் ஒரே ஒரு தீர்வாக இருக்க முடியும் என்றும், ஏக்கர் ஆட்சி என்ற முன்னர் கொண்டு வரப்பட்ட அந்த அரசியல் ப்ரொபோசல்ஸ், அந்த முன்னர் நல்லாட்சி அரசாங்கத்தின் பொழுது கொண்டு வரப்பட்ட அவை நடைமுறைப்படுத்தக்கூடாது, அது முறியடிக்கப்பட வேண்டும் என்ற கோணத்தில் பல கருத்துக்கள் சொல்லப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் இதில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் இந்த கூட்டங்களினுடைய சூத்திரதாரியராக இருக்கிறார் என்றும், அவர்தான் முன்னின்று இந்த கூட்டத்தை நடத்துகிறார் என்றும் எனக்கு மேலும் அந்த குற்றச்சாட்டுகள் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பேச்சாளர் என்ற அடிப்படையிலும் ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணிய தலைவர் என்ற அடிப்படையிலும் சில கருத்துக்களை நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் பிரகாரம் ஒரு விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் முக்கியமாக 13வது திருத்தம் தொடர்பாக நாங்கள் கூறிய விடயம் என்னவென்றால், இந்த 13வது திருத்தம் என்பது தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சனைக்கான முழுமையான தீர்வும் அல்ல, அது இறுதியான தீர்வும் அல்ல என்ற விடயத்தை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஆகவே அந்த தீர்வு என்பது ஒரு வகையில் மேம்படுத்தப்பட வேண்டும், இல்லையே அந்த தீர்வுக்கு மேலதிகமாக செல்ல வேண்டும். அந்த தீர்வு என்பது சமஷ்டி ஆட்சியாகவும் இருக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றோம். ஆனால் இலங்கையில் சமஷ்டி ஆட்சி முறை என்பதை பற்றி மிக நீண்ட காலமாக தமிழரசு கட்சி மிக ஆரம்பத்திலிருந்து பேசி வந்தாலும் 75 வருஷங்கள் கடந்தும் இன்னும் சமஷ்டி பற்றி சிங்கள தரப்பிலிருந்து எந்த விதமான உத்தரவாதங்களும் இல்லை. அது மாத்திரமல்லாமல் சமஷ்டி ஆட்சி முறை ஒன்று ஏற்படுத்துவதில் ஏற்பட்ட பின்னடைவுகள் காரணமாகத்தான் தனிநாடு என்ற நிலைக்கே தமிழரசு கட்சி தள்ளப்பட்டது என்பதும், அவர்கள் தனிநாட்டு கோரிக்கைக்கான தீர்மானத்தை 76ஆம் ஆண்டு நிறைவேற்றினார்கள் என்பதும் வரலாறாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் மிக நீண்ட ஆயுத போராட்டத்தை நடாத்தி அந்த ஆயுத போராட்டம் 2009ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்ததற்கு பிற்பாடு தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்கான ஒரு தீர்வு வேண்டும். அந்த தீர்வு என்பது நிச்சயமாக சமஷ்டி ஆட்சி முறைக்குள் இருந்தால் அது இந்த நாட்டில் பிரச்சனையை முற்றாக தீர்ப்பதற்கான ஒரு வழியாக இருக்கும் என்பது பொதுவான எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்தாகும். ஆனால் அதே சமயம் இலங்கையினுடைய அரசியல் சாசனத்தில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் கொண்டு வரப்பட்ட இலங்கையினுடைய அரசியல் சாசனத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமாக இருப்பது 13வது திருத்தத்தில் கொண்டு வரப்பட்ட அதிகார பகிர்வு என்ற விடயங்கள் மாத்திரம்தான் இப்பொழுது இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், யுத்தம் முடிந்து இப்பொழுது 15 வருஷங்கள் முடிந்துவிட்ட நிலையில் தமிழ் மக்கள் அந்த அதிகாரங்களை கொண்டு தங்களை தாங்களே அபிவிருத்தி செய்யக்கூடிய சூழல்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். 2013ஆம் ஆண்டு வடக்கு மாகாணத்துக்கான தேர்தல் நடத்தப்பட்டது. அதற்கு பின்பு இப்பொழுது 7 வருஷமாக தேர்தல்கள் மாகாண சபை தேர்தல்கள் நடாத்தப்படாமல் இருக்கிறது. கிழக்கு மாகாணத்திலும் அதே விதமான நிலைமை இருக்கிறது. முழு இலங்கையிலும் தேர்தலை நடாத்துவதை எல்லா அரசாங்கங்களும் ஒத்திவைத்துக் கொண்டு வந்திருக்கின்றன. ஆகவே இப்பொழுது எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், தமிழ் மக்களினுடைய அபிவிருத்தி மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் அந்த அபிவிருத்தியை செய்ய வேண்டுமாக இருந்தால் குறைந்தபட்சம் தமிழருக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த அதிகார பகிர்வை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
எந்த ஒரு காலகட்டத்திலும் நாங்கள் எந்த ஒரு கட்சியும் ஒற்றை ஆட்சிக்குள் ஒரு முழுமையான தீர்வு வரும் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டதும் இல்லை. அதே போல 13வது திருத்தம் ஒரு முழுமையான தீர்வு என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டதும் இல்லை. ஆனால் அதற்காக இப்பொழுது இருக்கக்கூடிய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் சாசனத்தில் உள்ளடக்கப்பட்ட விடயத்தை நாங்கள் புறந்தள்ளிவிட்டு ஒரு தீர்வு எட்டப்படும் வரை தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடியவற்றை தமிழ் மக்கள் அனுபவிக்க கூடாது என்று சொல்வது ஒரு பிழையான ஒரு சிந்தனை, பிழையான ஒரு எண்ணப்பாடு என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் யோசிக்கின்றோம், ஒரு முழுமையான தீர்வை நாங்கள் எட்டும் வரை தந்தை செல்வா கொண்டு வந்த சமஷ்டி முறை என்பது 75 வருஷமாக இன்னுமே சிங்கள தரப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இன்றும் கூட தமிழ் மக்கள் வைத்திருக்கக்கூடிய அவ்வாறான கோரிக்கையை இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கமோ அல்லது அந்த அரசாங்கத்தினுடைய இருக்கக்கூடிய ஏனைய அந்த கூட்டணிகள் இருக்கக்கூடிய தரப்புகளோ யாரும் அதனை ஏற்றுக்கொண்டதாகவும் இதுவரையில் இல்லை. ஆகவே ஒரு சமஷ்டி ஆட்சி முறை எப்பொழுது வரும் என்ற ஒரு கேள்வி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரங்களை அவர்கள் தமது கையில் எடுத்து குறைந்தபட்சம் தங்களால் செய்யக்கூடிய அபிவிருத்திகளை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தங்களால் செய்யக்கூடிய அதிகாரங்களை அவர்கள் முக்கியமாக அது கல்வியாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், சுகாதாரமாக இருக்கலாம், உள்ளூராட்சி சபைகளாக இருக்கலாம், இப்படி பல்வேறுபட்ட துறைகளில் நாங்கள் முன்னேற்றகரமான அபிவிருத்திகளை செய்வதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது.
கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கின் முக்கிய சூத்திரதாரியான இசாரா செவ்வந்தி கொழும்பு நீதவான் நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னர் தனது தோற்றத்தை மாற்றிக்கொண்டதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். மேலும் நேபாளத்தில் அவருடன் கைது செய்யப்பட்ட தக்சி என்ற தமிழ் பெண்ணை போல் தனது தோற்றத்தை மாற்றிக்கொள்ள நீண்ட நாள்களாக அங்குள்ள அழகு நிலையங்களுக்கு சென்றிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. வெளிநாட்டில் வசித்து வரும் பாதாள உலகத் தலைவர் ஒருவர் ஒரு மாத காலம் வரை செவ்வந்தி தங்குவதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. தனது பாதாள கும்பல் உறுப்பினர்களை பயன்படுத்தி அவர் இந்த உதவிகளை செவ்வந்திக்கு வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறித்த பாதாள உலகத் தலைவர் கெகல் பத்ர பத்மியின் நெருங்கிய நண்பர் என்பது விசாரணைகளில் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. நேபாளத்தில் வசிக்கும் போது தனது தோற்றத்தில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக செவ்வந்தி கூறியுள்ளார். அழகு நிலையங்களில் தனது பெரும்பாலான நேரத்தை செலவிட்டு பணம் சம்பாதிக்கவும் அழகு தொடர்பான வேலைகளில் ஈடுபடுவதன் மூலம் நேரத்தை செலவிட்டதாகவும் கூறியுள்ளார். தனது தோற்றத்தில் காணக்கூடிய முன்னேற்றங்களை கவனித்த பிறகு அழகு சிகிச்சைகளுக்கு அடிமையாக மாறியதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் பல மாதங்களாக தனது தோற்றம் அடையாளம் காண முடியாத அளவுக்கு மாறிவிட்டதை தான் உணர்ந்ததாக இசாரா தெரிவித்துள்ளார். விசாரணையின் போது காத்மண்டுவில் கம்பகா பாபா, கே கே பாய் மற்றும் ஜம்பு கஸ்முல்லா பாபி ஆகியோரை சந்தித்ததாக விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். மேலும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுரேஷ் மற்றும் தக்சியை அங்கு சந்தித்ததாகவும் கூறியுள்ளார். கடந்த செப்டம்பரில் நேபாளத்தில் இளைஞர் எழுச்சியின் போது பக்த்பூரில் செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். தான் தங்கியிருந்த பகுதியில் பெரிய போராட்டங்களோ வன்முறையோ எதுவும் நடக்கவில்லை என்றும் அங்கு அதிக சிரமமின்றி வாழ முடிந்தது என்றும் அவர் புலனாய்வாளர்களிடம் கூறியுள்ளார். இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான சுவிட்சர்லாந்து நாட்டின் தூதுவர் ஸ்ரீ வோல்ட் மற்றும் சுவிஸ் தூதரகத்தின் முதல் செயலாளர் ஜஸ்டின் பொய்லெட் ஆகியோரை இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்பு சுவிஸ் தூதுவராலயத்தில் நடைபெற்றுள்ளது. அண்மையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலகம் ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை தொடர்பான பிரேரணை தொடர்பில் இதன்போது விவாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சமகால அரசியல் நிலைமைகள், மக்களின் பொருளாதார நடவடிக்கைகள், பொறுப்புக்கூறல் நடவடிக்கையின் தொடர் செயல்பாடுகள் தொடர்பான விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளன. இஷாரா செவ்வந்தி விவகாரத்தில் முக்கிய சந்தேக நபரான JK பாய் தொடர்பில் பல ரகசிய தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. கடந்த 13ஆம் தேதி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தியை முன்னதாக தப்பிக்க உதவியதாக குறித்த நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கெகல் பத்திர பத்மேயுடன் நேரடி தொடர்பில் இருந்து இசாரா செவ்வந்தியை நாடு கடத்த செயற்பட்ட இந்த JK பாய் பற்றிய பிரத்யேக ஒளிப்பதிவு ஒன்று வெளியாகியுள்ளது. அது மாத்திரமன்றி புலனாய்வாளர்களின் தீவிர நடவடிக்கையில் கணேமுல்ல சஞ்சீவ வழக்கில் பல ரகசிய மற்றும் திடுக்கிடும் உண்மைகள் கண்டறியப்பட்டுள்ளன. கணேமுல்ல சஞ்சீவ என்ற சக்தி வாய்ந்த பாதாள உலகத் தலைவரின் கொலையில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி நேபாளத்துக்கு காவல்துறை தலைமையகத்துடன் இணைக்கப்பட்ட இன்டர்போல் காவல்துறை குழுவால் கைது செய்யப்பட்டதாக நேபாள ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அந்த நாட்டின் காத்மண்டு போஸ்ட் வலைத்தளம் தொடர்புடைய செய்திகளை வெளியிடுகையில் இந்த சந்தேக நபர்களை நேபாள காவல்துறை மற்றும் அந்த நாட்டில் உள்ள இலங்கை தூதரகத்தின் மேற்பார்வையின் கீழ் சட்ட நடவடிக்கைகளுக்காக இலங்கையிடம் ஒப்படைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக கூறுகின்றது. இந்த நடவடிக்கையில் இலங்கையைச் சேர்ந்த எந்த காவல்துறை அதிகாரியும் இணைந்ததற்கான எந்த ஆதாரமும் ஊடக அறிக்கைகள் இல்லை. மேலும் அதனுடன் வெளியிடப்பட்ட புகைப்படங்களில் எந்த இலங்கை காவல்துறை அதிகாரியும் காணப்படவில்லை. சேரமாட்டோம் என்ற ரணில் சஜித் இன்று பங்குரோத் அரசியலுக்காக மீண்டும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை அகல பாதாளத்திற்கு தள்ளுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் அவரது காரியாலயத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர், நாங்கள் சட்டத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தி வருகின்றோம் என்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். விசேடமாக இசாரா செவ்வந்தி கைது செய்யப்படுவாரா என நாடாளுமன்றத்தில் கூட பேசப்பட்டது. ஆனால் எந்த ஒரு நாட்டில் இருந்தாலும் அவர்களை கைது செய்து வரக்கூடிய அரசாங்கமாக இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டிலே பழம்பெரும் அரசியல் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி ஊடாக இந்த நாடும் மக்களும் எதிர்நோக்கியுள்ள பல பிரச்சனைகள், பல ஊழல் மோசடிகள், மத்திய வங்கி கொள்ளையர்களுடன் ஒன்று சேர மாட்டோம் என சஜித் பிரேமதாச அணியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். கடந்த காலத்தில் ரணில் ராஜபக்ச என நாங்கள் குறிப்பிடும் போது ரணிலுடன் மஹிந்தவுக்கு நேரடியாக உறவு இருந்ததன் காரணமாக பின்கதவால் இந்த நாட்டுக்குள்ளே உள்ள நாடாளுமன்றத்துக்குள் வந்தவர் தான் இந்த ரணில் விக்ரமசிங்க.
இவர் ஜனாதிபதியாக வருவதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டு மஹிந்தவுடன் இணைந்து ஜனாதிபதி ஆகினார். இதற்கு சஜித் கட்சி அணியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இஷாரா செவ்வந்தி விவகாரத்தில் மிக ரகசியமான நடவடிக்கை ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ரகசிய உத்தரவுக்கமைய போலீஸ் மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பு அளுத்கடை நீதிமன்றத்துக்குள் பாதாள குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்காக போலீஸ் அதிகாரி நேபாளத்துக்கு செல்வதற்கு முன்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. செவ்வந்தி நேபாளத்தில் இருக்கின்றார் என்ற விடயத்தை போலீசார் அறிந்த பின்னர் அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் நுட்பமாக அவதானித்து வந்துள்ளனர். இதையடுத்து செவ்வந்தியை கைது செய்வதற்காக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியான ரொஹான் ஒழுகல நேபாளத்துக்கு செல்வார் என்று தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் இந்த விடயம் வெளிப்படையாக தெரிவிக்கப்பட்டால் போலீஸ் திணைக்களத்துக்குள் இருக்கும் பாதாள குழுக்களின் உளவாளிகள் தகவல்களை வழங்கிவிடுவார்கள் என்பதால் மிக ரகசியமான திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி தனக்கு வைரஸ் காய்ச்சல் என்ற தோற்றப்பாட்டை சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ரொஹான் ஒழுகல ஏற்படுத்தியுள்ளார். ஆதலால் விடுப்பில் இருந்து சிகிச்சை பெறுவதைப் போன்று அனைவரையும் நம்ப வைத்துள்ளார். இதைத் தொடர்ந்தே அவர் நேபாளத்துக்கு சென்றுள்ளார். நேபாளத்துக்கு சென்ற பின்னரும் அவருடைய திறன்பேசிகள் உள்நாட்டில் இயங்கு நிலையில் இருந்துள்ளன. உச்சகட்ட அவதானத்துடன் இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டன. இதைத் தொடர்ந்தே செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு அளுத்கொடை நீதிமன்றத்துக்குள் பாதாள குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் மத்துகம பகுதிக்கு சென்ற செவ்வந்தி தனது முடியை கட்டையாக வெட்டி கொன்று ஆள் அடையாளத்தை மாற்றியுள்ளார். அதன் பின்னரே யாழ்ப்பாணம் வந்து இங்கிருந்து படகு மூலம் இந்தியா சென்றுள்ளார். சுபுன் என்பவரே அவரை காரில் யாழ்ப்பாணத்துக்கு ஏற்றிச் சென்றுள்ளார். இந்தியாவிலிருந்து ரயில் மூலமே செவ்வந்தி நேபாளம் சென்றுள்ளார். அங்கு தலைமறைவாக இருந்தபோதே கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட குழுவை 72 மணி நேரம் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் காணிகளை விடுவிப்பதாக கூறிக்கொண்டு அதனை சரிவர செய்யாத ஒரு போலி பிரச்சாரத்தை சர்வதேசத்திடம் வெளிப்படுத்தி வருவதாக வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக காணிகளை விடுவிப்பதாக கூறிக்கொண்டு 764 இலக்க பேருந்து வழித்தடத்தினை முற்றாக திறந்துவிட்டு காணிகளை விடுவித்ததாக சர்வதேசத்துக்கு காட்டிக்கொள்கிறது எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், மக்களுக்கு குறித்த பலாலி வீதியால் சென்று வருவதால் அவர்களுக்கு ஏனைய காணிகள் தொடர்பில் அக்கறை இருக்கவில்லை. மக்களுடைய காணிகள் தொடர்ந்து உயர் பாதுகாப்பு வலய பகுதியில் இருப்பதால் காணி உரிமையாளர்கள் அயல் வீடுகளிலும் வாடகை வீடுகளிலும் தொடர்ந்து 35 வருடங்களுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். மக்கள் தொடர்ந்து காணிகளுக்காக போராடி வருகின்றனர். எனவே இந்த அரசாங்கம் மக்களுடைய காணிகளை விடுவித்து தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். பலாலியில் இராணுவத்தின் மருத்துவ முகாம் அமைந்துள்ள காணியில் கைவிடப்பட்டிருந்த கட்டுமான வேலைகள் தற்பொழுது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. காணிகள் விடுவிக்கப்பட மாட்டாதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் தற்போது எழ ஆரம்பித்துள்ளது என அவர் கூறியுள்ளார். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.